ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த 2025 குருபெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுருக்கிறோம். அந்த வரிசையில் தனுசு ராசிக்கு என்ன பலங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம். உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் எப்படி குரு இருக்கிறான்னு பார்த்துக்கிடுங்க. இது கோச்சார பலங்கள். கோச்சார பலங்கள் இருந்தாலும் உங்களுக்கு 30% இந்த பலங்கள் உங்கள் ராசிக்கு பொருந்தும். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு தான் உங்களுக்கு ராசிநாதன். அவர் 1க்கும் 4க்கும் உடையவர். சுகஸ்தானம் 2 கேந்திரங்களுக்கு அதிபதியான குரு முழுமையான சுபக்கிரக வரிசையில் வரக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, நேர்மை நீதி பெயர் போன தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல வர. அது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தார், பகை வீட்டில் இருந்தார். ஒரே கடன் பிரச்சனை, கடன் இருந்தாலும் அடைக்க முடியலை, எதிரிகள் முளைப்பு, எதிரிகளினால் பங்குதாரர்கள் போன பிரச்சனை இப்படி இருந்தது. இதெல்லாம் சரி செய்யப்படும். தனுசு ராசி அன்பர்களே, 7ஆம் இடத்தில் குருபெயர்ச்சி வருகிறது. 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியே பார்க்குறார். அப்போ 7ஆம் இடத்தில் குருபெயர்ச்சி வந்தால் என்ன நடக்கும்? நல்ல பங்குதாரர்கள் கிடைப்பாங்க, நல்ல பார்ட்னர்கள் கிடைப்பாங்க, தொழிலில் விருத்தி இருக்கும், தொழிலில் பதவி உயர்வு இருக்கும், எதிர்பார்க்காத நல்ல விரும்பிய இடமாற்றங்கள் இருக்கும். கல்யாணம் முடியுங்க. 7ஆம் இடத்துல குரு வந்து ராசியை பார்க்குறார். திருமண வாய்ப்பில் கைகூடி வரும். அது எனக்கு திருமணம் ஆகவே இல்லை, 30 வயதை கடந்து விட்டது, 40 வயதை கடந்து விட்டது, ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த வருஷம் திருமண பாக்கியம் இருக்கும். எப்படியாவது ஒரு துணையால் அமைஞ்சிருவாங்க. ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பகவான் இருக்கிறது திருமணத்தை கொடுப்பார். 7ஆம் இடத்துல குரு தொடர்பு கொண்டால் திருமணம் கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்பில் இருக்கும். ஏன்னா பதின் வருவ குழந்தைகள் இருந்தாங்க, 25 வயசு 30 வயசுல ஆண் பெண் குழந்தைகள் தனுசு ராசிக்கு இருந்தாலும் அவர்களுக்கு திருமணமாகும். திருமணமாகவில்லையே வயசாகி கொண்டு அப்படின்னு ஒரு கவலைப்பட்டு இருக்கிற தனுசு ராசி நண்பர்களுக்கு திருமணமாகி குழந்தை பாக்கியம் இருக்கும். நண்பர்கள் கூட்டாளிகள் நல்லா இருப்பாங்க. பழைய நல்ல நண்பர்கள் விரும்பி வருவாங்க. இப்போ தொழில் தொடங்குனா நல்லா உங்களுக்கு வேலையாள் கிடைப்பாங்க, தொழில் பார்ட்னர்கள் அமைவாங்க. இப்படி எல்லா இடத்துல எல்லா நாளும் சொல்லலாம். துணையாளுக்கு வேலை கிடைக்கும், நல்ல பார்ட்னர் அமைவாங்க, தொழில் கிடைக்கும், திருமண வாய்ப்புகள், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி எல்லா இடத்துல எல்லா விஷயங்களும் நடக்கும். குரு ஏழாம் இடத்துல வந்துடுறது ரொம்ப நல்லது. ஏழாம் இடத்து பயிற்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்கும். திருமண விஷயத்தில் ரொம்ப அமோகமாக இருக்கும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து வரன் அமையும். இந்த வரன்கள்லாம் இப்படி வருமா, நமக்கு வசதிக்கு கொண்ட வரன் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ஆண் பெண் இருபாலர் நினச்சிட்டு இருப்பாங்க. நல்ல பொண்ணும் நல்ல கணவனும் உங்களுடைய குடும்பத்துக்கு தகுதி மீறிய நல்ல வசதியான மாப்பிள்ளெல்லாம் அமைஞ்சிருவாங்க, இல்லை மனைவி அமைஞ்சிருவாங்க. இப்படிலாம் அமையும். ஏழாம் இடத்துக்கு குரு வந்தார்னா இந்த மாதிரிலாம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டு நடக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறது. குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிக நல்லது, ரொம்ப பலம் வாய்ந்தது. குரு பார்த்த கோடி புண்ணியம். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் துலாம் ராசியை பார்க்கிறார். ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். குரு 7ஆம் இடத்தில் தொடர்பு கொள்கிறார். குரு பகவான் ராசியை தொடர்பு கொள்கிறார். குரு பகவான் 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். அப்போ 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்வது தொட்டதெல்லாம் தொடங்கும். எது எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல வருமானங்க. நீங்கள் எந்த மண்ணை போட்டாலும் அது பொன்னாக மாறும். மண்ணை அள்ளி அப்படி தூக்கி கொண்டு பார்சல் பண்ணி வீட்டில் வச்சாலும் பொன்னாக மாறக்கூடிய வாய்ப்பு. 11ஆம் இடத்தை பார்க்கிறார். மூத்த சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். பிரிந்து போன அண்ணன் தங்கை, உயர்ந்த நம்மளோட வயசுக்குன்ன சகோதர உறவுகள், சித்தப்பா பெரியப்பா மாதிரிலாம் விரும்பி வந்து பேசுவாங்க, நல்லா இருக்கும். 11ஆம் இடம் பலம் பெற்றால் உங்களுக்கு அருமையாக இருக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு காத்து கொண்டிருக்கிற தனுசு ராசி ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் நடக்கும். டைவர்ஸ் ஆச்சு, இல்லை கணவனை இழந்துட்டேன், இல்லை மனைவி இழந்துட்டேன் அப்படின்னு இரண்டாம் திருமணம் பண்ணலாமா, அந்த வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஜாதகத்தில் இருக்கே இல்லையோ, இப்போ இந்த வருஷம் அந்த வாய்ப்பு வந்து விட்டுங்க. தனுசு ராசி என்பர்களே, 11ஆம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொண்டானாலே, 11ஆம் இடத்தை வலுத்தாச்சுனாலே இரண்டாம் திருமணம். அப்போ முதல் திருமணம் இருக்கும்போது இரண்டாம் திருமணம் வராது. அப்போ முதல் திருமணம் முறிந்து விவகாரத்தாகி சட்டப்படி முறிந்த இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய தனுசு ராசி ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். வேலைவாய்ப்பு, உத்தியோகம், லாபங்கள் எதுலையுமே லாபம் கிடைக்கும். 11ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. ராசியை பார்க்குறது ரொம்ப நல்லதுங்க. முக ஜொலிப்பாக இருக்கும். போன வருஷம்லாம் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்தது, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, உடம்புல பிரச்சனை. ஆனால் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது இல்லை. இப்போ 7ஆம் இடத்துலேருந்து ராசியை வேற பார்க்குறாரு. அப்போ உற்சாகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க, நல்ல வெற்றி கிடைக்கும். எதுலேயுமே ஒரு தோல்வி இல்லாத உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய பயணமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியை பார்த்த குரு பகவான் கொடுக்கிறார். குரு பகவான் தாம் 9ஆம் பார்வையை கும்பராசியை பார்க்கிறார். ராசிக்கு அது 3ஆம் இடம். முயற்சி, வெற்றி, கீர்த்தி, பெருமை, புகழ் கிடைக்க போகுதுங்க. அப்போ உங்களுக்கு திருமணமாகும், புகழ் கிடைக்க போகுது, நல்ல மனைவி துணையால் வரப்போகிறாங்க, நல்ல வீடு வாகனம் வாங்க போகிறீங்க. அதை விட முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். பிரிந்து போன பேசாமல் இருந்த தங்கைகள், சகோதர இளைய சகோதர உறவுகள் நல்லா இணைச்சு கிடக்கும், விரும்பி வந்து பேசுவாங்க. 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். காமஸ்தானம் அப்படின்னா அப்போ கல்யாணமாகும். கல்யாணத்துக்கு ஏங்கி கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு 30 வயது 40 வயதுக்குள்ளே இருக்கிற தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் இந்த வருஷம் நடந்துருங்க. பொண்ணு எப்படியாவது கிடைச்சிரும், இல்லை மாப்பிள்ளை எப்படியாவது கிடைச்சிரும். ஆண் பெண் இருபாலருக்கும் துணை அமையும். ஏன்னா 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். பொதுவாக 7, 11 3ஆம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொண்டால் திருமண பந்தங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஒரு பிஸ்னஸை விருத்தி செய்ய போகிறேன், இல்லை அரசாங்க உத்தியோகத்துக்கு நான் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன், நிறைய எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், எனக்கு அந்த நல்ல அந்த ரிசல்ட் வந்து எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னா நிச்சயமாக கிடைக்கும்.
இந்த ஆண்டே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் தனியார் உத்தியோகத்தில் முயற்சி எடுத்தாலும் அல்லது அரசாங்கத்தில் நிறைய உங்களுக்கு இப்போது எக்ஸாம் நடக்க போது அந்த போட்டித் தேர்வில் உங்களுக்கு வெற்றி கிடைத்து வேலைகள் கிடைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறான்னு பார்க்கறனால அந்த முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சியாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, 7ஆம் இடத்துல குரு வருவது ரொம்ப அற்புதமான விஷயம். திருமணம் உடனே நடக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், புதிய வீடு, நல்ல நண்பர்கள் அமைய போகிறாங்க. குருபகவான் 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்புகள் பரிபூர்ணமாக இருக்கிறது. அதாவது முதல் திருமணம் முடிந்து இரண்டாம் திருமணத்துக்கு போகக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டு ஆண்டு இரண்டாம் திருமணமாகும். அது ஆண் பெண் இருபாலருக்கும் நடக்கும். இப்படி எல்லாமே வெற்றி தரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி நல்ல குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி,